لا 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 لا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. தொடர் 4. அன்பிற்குரியவர்களே, இன்றைக்கு உலகம் முழுவதும் கொலைகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். ஜாதிய ரீதியான கொலைகள், மத ரீதியான கொலைகள், முன்பகை என்கின்ற அடிப்படையில் கொலைகள், வெவ்வேறு வகையான கொலைகள் வெவ்வேறு காரணங்களுக்காக தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் இதை தடுப்பதற்கு என்ன வழிமுறை இருக்கிறது என்று கேட்டால், எந்த வழிமுறையும் இன்றைய உலகத்தை ஆளக்கூடிய ஆட்சியாளர்களிடத்திலே இல்லை. ஆனால் நாம் எடுத்திருக்கக்கூடிய இந்த செய்தி யா ஐயுஹல்லதீன ஆமனு, கவனப்படுத்தக்கூடிய செய்தி. இறைவன் கவனப்படுத்துகிறான் மூமின்களை, இறை நம்பிக்கையாளர்களை கவனப்படுத்துகிறான். யா ஐயுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுல் கிசாசு ஃபில் கத்லா, நம்பிக்கை கொண்டவர்களே, கொலைக்கு பழி தீர்ப்பது உங்கள் மீது விதிக்கப்பட்டுள்ளது. அல் ஹுர்ரு பில் ஹுர்ரி வல் அபுது பில் அபுதி வல் உன்சா பில் உன்சா, சுதந்திரமானவன் கொலை செய்தால் சுதந்திரமானவனையும், ஒரு அடிமை கொலை செய்தால் அடிமையையும், ஒரு பெண்ணை ஒரு பெண் கொலை செய்தால் பெண்ணையும் நீங்கள் பழி தீர்ப்பது உங்கள் மீது விதிக்கப்பட்டுள்ளது. ஃபமன் உஃபிய லஹு மின் அஹீஹி ஷையுன், இறந்து போனவருடைய அவனது சகோதரனால் ஏதாவது மன்னிக்கப்பட்டால் மட்டும்தான் நீங்கள் தப்பிக்க முடியும். ஃபத்திபாவும் பில் மஅரூஃபி, கண்ணியமான முறையை நீங்கள் அதிலே பின்பற்றிட வேண்டும். வாதாவுன் இலைஹி பி இஹ்சான், கொலை செய்தவன் நஷ்ட ஈட்டை பெருந்தன்மையோடு செலுத்திவிட வேண்டும். அவ்வாறு மன்னிக்கப்பட்டு விட்டால் கொலை செய்தவன் நஷ்ட ஈட்டை பெருந்தன்மையோடு செலுத்திவிட வேண்டும். தாலிக தஹ்ஃபீஃபும் மின் ரப்பிக்கும் ரஹ்மா, இது உங்கள் ரப்புடைய சலுகையும் அருளுமாகும். ஃபமன் இஅ்ததா பஅத தாலிக ஃபலஹு அதாபுன் அலீம். எவ்வளவு அற்புதமாக இறைவன் சொல்லிவிட்டு கடைசியாக சொல்கின்றான், இதன் பிறகு யார் வரம்பு மீறுகிறாரோ அவருக்கு கடுமையான வேதனை உண்டு என்கின்ற செய்தியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதிவு செய்கின்றான். இதிலே முஃமின்களுக்கு அல்லாஹ் ஒரு விஷயத்தை கவனப்படுத்துகின்றான், அற்புதமான செய்தியை கவனப்படுத்துகின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்குமுல் கிசாசு ஃபில் கத்லா அப்படின்னு ஒரு செய்தி, அழகான செய்தி. கொலைக்கு பழி வாங்குவது உங்கள் மீது விதிக்கப்பட்டுள்ளது. அப்போ ஒரு இஸ்லாமிய ஆட்சி நடந்து கொண்டிருக்கக்கூடிய இடத்தில் குர்ஆன் இந்த சட்டத்தை என்ன செய்யுது, அந்த மக்களுக்கு அழகாக நடைமுறைப்படுத்துவதற்கு சொல்லித் தருகிறது, அழகாக சொல்லித் தருகிறது. அப்ப இந்த விஷயத்துல யார் கொலை செய்தாரோ, அவர் கொலை செய்தவர் யாராக இருக்கட்டும், யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனால் கொலை செய்தவர் அவர் அநியாயமாக ஒரு உயிரை கொலை செய்தார் என்றால் அவர் அரசினுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையிலே கொல்லப்பட வேண்டும் என்பது குர்ஆன் சொல்லித்தரக்கூடிய அடிப்படையான சட்டம். குர்ஆன் என்ன செய்யுது, சும்மா ஆளாளுக்கெல்லாம் என்ன செய்ய முடியாது, கொலை செஞ்சுட்டா நான் பதிலுக்கு கொலை செய்ய போறேன் அப்படின்லாம் முடிவெடுக்க முடியாது. அரசு எனக்கு வழிகாட்டும், நீ அவனை மன்னிச்சு விடுறியாப்பா. இப்ப கூட ஓமான்ல பார்த்தோமா இல்லையா, அரசு என்ன செய்யுது, அந்த பெண்ணுடைய விஷயத்துல கேட்குது, அந்த குடும்பம் மறுக்குது, பழிக்கு பழிதான் தீர்க்கணும் அப்படிங்கிறாங்க. இங்க இருந்து அவர் பேசுறாரு, கேரளால இருந்து அந்த முஃப்தி என்ன செய்யறாரு, அங்க ஓமான் அரசாங்கத்திற்கு பேசி அது நிறுத்தி வைக்கப்படுகிறது. அது அப்படியே அது நிலுவையில இருக்குது. ஆனால் அந்த குடும்பம், அந்த அரசு என்ன செய்யும், தலையிடும். நம்ம இஷ்டத்துக்கு என்ன செய்ய முடியாது, குர்ஆன் இப்படி சட்டம் சொல்லி இருக்குதுன்னு எடுத்து செயல்படுத்த முடியாது. ஒரு அரசு அதுல தலையிட்டு இவனுக்கு இதுதான் விஷயம், ரெண்டு ஆப்ஷனை கொடுக்கும். என் குடும்பத்துல யாராவது கொல்லப்பட்டு விட்டால் ரெண்டு ஆப்ஷனை குர்ஆன் கொடுக்கும், அந்த கவர்மெண்ட் கொடுக்கும். குர்ஆன் ரெண்டு ஆப்ஷனை கொடுத்துருக்கு, அதுல எதை ஃபாலோ பண்ண போற, மன்னிச்சு விட போறியா, நஷ்ட ஈட்டை வாங்கிட்டு மன்னிச்சு விட போறியா, அல்லது பழி தீர்க்க போறியா? அது நான் பாதிக்கப்பட்டவன் என்றால் நான் தான் முடிவு எடுப்பேன், அரசு எனக்கு அதுக்கான டைம் கொடுக்கும். அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்யறான், அப்ப யார் கொலை செய்யப்பட்டாரோ, யார் கொலை செய்யப்பட்டாரோ, யார் கொலை செய்தாரோ அந்த கொலை செய்தவர் கண்டிப்பாக கொல்லப்பட வேண்டும் என்பதிலே உறுதியாக, அது குத்திப அலைக்குமுல் கிசாஸ் என்று அல் குர்ஆனிலே அது ஃபர்து, அது கடமை என்று அல்லாஹ் பேசுகின்றான். அப்ப இமாம் அபு ஹனீஃபா சொல்றாங்க, கொலை செய்தவர் யாரா இருந்தாலும் சரி, ஒரு நேரத்துல என்ன செய்வாங்கன்னா, பெண்ணு அந்த காலத்துல ஒரு பெண் வந்து ஒரு ஆணை கொலை செய்திருந்தால், ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை கொலை செய்திருந்தால் அந்த ஆணை கொல்ல மாட்டாங்க. ஒரு சுதந்திரமானவர் ஒரு அடிமையை கொலை செய்திருந்தால் அந்த சுதந்திரமானவரை கொல்ல மாட்டார்கள். அப்ப இங்க வந்து அநீதியாக கொலை செய்திருந்தால் கொலைகாரன் கொல்லப்பட வேண்டும் என்பதை இஸ்லாம் சொல்லித் தருது. இமாம் அபு ஹனீஃபா அவங்க சொல்றாங்க பாருங்க, அறிஞர்களுக்கு மத்தியில பல்வேறு கருத்து வேறுபாடுகள் நிறைந்திருந்தாலும் இமாம் அபு ஹனீஃபா அவர்கள் அந்த குர்ஆன் வசனத்தை கொண்டு நமக்கு தெளிவுபடுத்துறாங்க. 5வது அத்தியாயத்தினுடைய 45வது வசனம் என்ன சொல்லுது? வகதப்னா அலைஹிம் ஃபீஹா அன்னன் நஃப்ஸ பின் நஃப்ஸி, அவர்களுக்கு நாம் விதித்திருந்தோம். எப்படி விதித்திருந்தோம் அப்படின்னா, அன்னன் நஃப்ஸ உயிருக்கு பின் நஃப்சி, உயிர் தான். ஒரு உயிர் கொல்லப்பட்டா அது யார் கொலை செஞ்சானோ அவன் கொல்லப்பட வேண்டும் அப்படின்னு விதிச்சிருந்தோம் அப்படிங்கிற அந்த ஆதாரத்தை எடுத்து காட்டுறாங்க. அவன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் எல்லாம் பாகுபாடெல்லாம் பார்க்க கூடாது. காசு, அவன் பெரிய பணக்காரன், பெரிய கோடீஸ்வரன், பெரிய அரசியல்வாதி, அதெல்லாம் பாகுபாடு பார்க்க கூடாது. இஸ்லாம் ரொம்ப தெளிவா என்ன செய்யும், நீதி என்று சொன்னால் கண்ணாடி கூட உடஞ்சா எப்படி சுக்கு சுக்கா போகும், உடைஞ்சாலும் பரவாயில்லைன்னு என்ன செய்யும், இஸ்லாம் போட்டு உடைச்சிரும். நீதினா எல்லாருக்கும் நீதிதான், எல்லாருக்கும் நீதிதான். ஆமா, அபு ஹனீஃபா இமாம் வந்து என்ன செய்யறாங்க, பல்வேறு இமாம்களுக்கு மத்தியில கருத்து வேறுபாடு இருக்கின்ற அந்த பட்சத்துல இந்த தெளிவான சட்டத்தை என்ன செய்யறாங்க, கொடுக்குறாங்க. ஒரு இறை மறுப்பாளருக்கு பகரமாக ஒரு முஸ்லீம் கொலை செய்யப்படணும். ஒரு முஸ்லீம் ஒரு இறை மறுப்பாளரை கொலை செய்து விட்டார், இறைவனே இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒருவரை, ஒரு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத ஒரு மனிதரை அநியாயமாக கொலை செய்து விட்டார், என்ன செய்யறது? அல் குர்ஆன் சொல்லுது 5:45 தெளிவா சொல்லுது. அந்த சட்டத்தை கொண்டு வந்து இமாம் அபு ஹனீஃபா இமாம் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க, அதுக்கு ஒரு அவன் முஸ்லீமா இருந்தாலும் அவன் கொல்லப்படணும், இஸ்லாமிய ஆட்சியே நடந்து கொண்டிருந்தாலும் இதான் சட்டம்.
குர்ஆன் சொல்லக்கூடிய இதுதான் என்னது சட்டம். அவன் கொல்லப்படுவான் அந்த முஸ்லீம். ஏன் அநியாயமாக ஒரு ஒரு மனிதரை கொலை செய்திருக்கிறான். அப்ப எல்லாரையும் உயிர் என்கின்ற அடிப்படையில் தான் இந்த மார்க்கம் என்ன செய்யுது, பார்க்குது. அப்ப பெரும்பான்மையான அறிஞர்களுக்கு மத்தியில பெண்ணை கொலை செய்தால் ஆண் பழிவாங்கப்படுவான் அப்படிங்கிற அந்த கருத்து தான் என்ன செய்யுது, மிகைத்து இருக்கிறது என்கின்ற அந்த நிலையை என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அப்போ ஒரு கூட்டமா சேர்ந்து கொலை செய்யறாங்க, என்ன செய்யறது, அந்த கூட்டத்தையே கொலை செய்ய வேண்டும் என்று சொல்கிறது. உமர் ரலியல்லாஹு காலத்திலே ஒரு 7 பேர் சேர்ந்து ஒரு சிறுவனை கொலை செய்து விடுகிறார்கள். அந்த 7 பேரையும் பழி தீர்க்கிறார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. எப்படி பாருங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு 7 பேரையும் பழி தீர்த்து விட்டு சொல்றாங்க, சன்ஆவாசிகள் இடத்திலே சொல்கிறார்கள், சன்ஆவாசிகளே, நீங்கள் எல்லாரும் சேர்ந்து திட்டமிட்டு இருந்தாலும் உங்கள் அத்துணை பேரையும் நான் கொலை செய்திருப்பேன். அல்லாஹுடைய சட்டம் அதுதான். அதே மாதிரி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, மன்னிப்புனா என்ன, பழி வாங்கணும் அப்படிங்கிற ஒரு சூழல் வந்துருச்சு, அப்ப அந்த விஷயத்துல பேசி முடிவெடுத்து நான் பழி வாங்கல, ஈட்டுத்தொகையை பெற்றுக்கொண்டு நான் விட்டுருதேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிகழ்வு தான் மன்னிப்பு. இதை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்யறாங்க, நமக்கு சொல்றாங்க. அப்ப எவர் சம்மதித்த பிறகு முறையோடு நடக்கவில்லையோ அவர் வந்து அநியாயக்காரர். அவர் பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்துல உள்ளவராக இருந்தாலும் ஏத்துக்கிட்டாரு, நான் மன்னிச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஈட்டுத்தொகை தயாராயிருச்சு. இப்ப ஈட்டுத்தொகையை வாங்கிட்டு அநியாயமா அவர்கிட்ட நடந்துக்கிறாரு, அவரை திரும்பியும் கொல்றதுக்கு முயற்சி பண்றாரு. இது என்னது, இதுக்கு அனுமதியே கிடையாது. மன்னிப்பு கொடுத்த பிறகு என்ன செய்யக்கூடாது, எந்த காரணத்தை கொண்டும் அவருடைய சுதந்திரத்துல தலையிடக்கூடாது என்கின்ற அந்த நிகழ்வை பார்க்கின்றோம். ஆக அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த வசனத்தினுடைய கடைசியில அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், ذَلِكَ தஹ்ஃபீஃபு மின் ரப்பிக்கும் வரஹ்மா. இது வந்து உங்களுடைய இறைவனிடத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு சலுகை, ஒரு அருள் என்று அல்லாஹ் பேசுகின்றான். எது? இந்த பழிக்கு பழி வாங்குறது, மன்னிப்பு கொடுக்கிறது, நஷ்ட ஈடை பெற்றுக்கொள்வது, இதெல்லாம் என்னது, உங்களுடைய இறைவனிடத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு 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 அருள், ஒரு ஒரு சலுகை என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசுகின்றான். ஏன் அப்படி அல்லாஹ் சொல்கின்றான்? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, கடந்த காலத்திலே இஸ்ரவேலர்களுக்கு மத்தியில ஒரு சட்டம் இயற்றப்பட்டிருந்தது, அல்லாஹுவால் இயற்றப்பட்டிருந்தது. பழிக்கு பழி மட்டும்தான், மன்னிப்புலாம் கிடையாது. கடந்த நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றதுக்கு முன்னால, எப்போ முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்களோ அப்பவுமே அந்த சட்டம் மாற்றப்பட்டுருச்சு. முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றதுக்கு முன்னால எப்படி இருந்துச்சு? ஒருத்தர் கொலை செய்தால் அவர் கொல்லப்படுவார், மன்னிப்பெல்லாம் கிடையாது, எந்த ஒரு இதுவும் கிடையாது, அரசு பிடிச்சு அவரை கொலை செய்து விடும்.
முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த பிறகு என்ன ஆச்சு? அப்படியே சட்டம் மாற்றப்படுது. மன்னிப்பு அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை கொண்டு வந்து வைக்கிறாங்க, நஷ்ட ஈடு அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை கொண்டு வந்து வைக்கிறாங்க. அதை வச்சு என்ன செய்யறாங்க? டிஸ்கஸ் பண்றாங்க. மன்னிச்சு விடன்னா விட்டுக்கலாம், நஷ்ட ஈடு பெறன்னா பெற்றுக்கொள்ளலாம் என்கின்ற செய்தி என்ன செய்யறாங்க? சொல்லித் தருகிறார்கள். ஆக அன்பிற்குரிய சகோதரர்களே, இப்படியான ஒரு சூழலை என்ன செய்து இஸ்லாம் வகுத்து கொடுக்கிறது. கடைசியாக இறைவன் சொல்கின்றான், ஃபலஹும் அதாபுன் அலீம். எதுக்கு ஃபலஹும் அதாபுன் அலீம்? இதுல வரம்பு மீறி நீங்க அப்படின்னு சொன்னா அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கடுமையாக தண்டிக்கக்கூடியவன். மன்னிச்சு விட்ட பிறகு அவரை பனிஷ் பண்றது, அவர் திரும்ப போய் என்ன செய்யறது, வேற கொலைகளை செய்யறது, இந்த மாதிரி எல்லாம் நடந்துச்சுன்னா ஃபலஹும் அதாபுன் அலீம், அல்லாஹ் கடுமையான வேதனை செய்யக்கூடியவன் என்கின்ற செய்தியை நமக்கு சொல்றான். இன்னைக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு கொலைகளுக்கு பின்னாலையும் பாருங்க, தொடர்ச்சி தான் இருக்கும். அரசு சரியான முறையில் தலையிடாமல், தலையிட்டு அதுல ஒரு தீர்வை காணாததினுடைய விளைவு என்ன ஆகுது? தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய அப்பாவி உயிர்கள் எல்லாம் தொடர்ந்து செத்துக்கொண்டே இருக்கக்கூடிய சூழலை பார்க்கின்றோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மிக அழகாக நமக்கு சொல்கின்றான், ஒரு உயிர் இந்த உலகத்துல, அதாவது அநியாயமாக ஒரு உயிர் கொல்லப்படும் என்று சொன்னால் உலக மக்கள் யாவரையும் கொலை செய்ததற்கு சமமான பாவத்தை கொலை செய்தவன் சம்பாதிக்கிறான் என்கின்ற செய்தியை அல் குர்ஆன் சுமந்து நிற்கிறது. ஆக இந்த யா அய்யுஹல்லதீன ஆமனு அப்படிங்கிற அந்த வசனம் மூமின்களுக்கு ஒரு அற்புதமான உபதேசம். எந்த ஒரு உயிரையும் அநியாயமாகவோ அல்லது நம்மளுடைய இஷ்டப்படியோ என்ன செஞ்சிடக்கூடாது, கொலை செய்து விடக்கூடாது என்கின்ற ஒரு சட்டத்தை இஸ்லாம் சொல்லித் தருகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை ஏற்று நடக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்த உரையிலே சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.